அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஜாஅ அபிஹிதாஜ ஃபகதமஹு நாஸ் வ அஃலா இலல்லாஹி ஹாஜதஹு கான ஹக்கன் அலல்லாஹி ஐ யுஃப்தஹ லஹு ரிஸ்க சனத்தின் மின் ஹலால். ஒருவர் பசித்திருக்கிறார் அல்லது ஏதாவது தேவையில் இருக்கிறார், குடும்பத்தில் ஏதாவது தேவை அல்லது பசி பட்டினி கஷ்டம் சிரமம், அந்த நேரத்தில் வந்து அதை மக்களிடத்தில் வெளிப்படுத்தாமல் அதை மறைத்து தன்னுடைய தேவையை படைத்த ரப்பிடத்தில் மட்டும் யார் முறையிடுகிறாரோ அல்லாஹு தாலா அவருக்கு ஹலாலான உணவை அதனுடைய வாசலை அவருக்கு திறந்து விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் கஷ்டங்கள் அதை இறைவனிடத்திலே மட்டும் முறையிட வேண்டும், படைப்பினங்களிடத்தில் முறையிடக்கூடாது. அவ்வாறு படைப்பினங்களுக்கு தெரியாத வகையில் தன்னுடைய கஷ்டத்தை மறைத்து அல்லாஹ்விடத்தில் மட்டும் யார் அதை முறையிடுகிறாரோ அவருக்காக அல்லாஹு தாலா ரிசுக்குனுடைய வாசலை திறந்து விடுகிறான். வாழ்க்கையில் அவ்வப்போது அல்லாஹு தாலா சிறு சில சோதனைகளை தருகிறான், கஷ்டங்களை கொடுக்குறான். குடும்பத்தில் சிக்கல்கள் வரும், நெருக்கடிகள் வரும், வியாபாரத்தில் தொல்லைகள் ஏற்படும், நோய் நொடிகள் ஏற்படும். அந்த சோதனைகளின் போது நாம் பொறுமை கொள்ள வேண்டும். நமக்கு பொறுமை இருக்குதா அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்காகத்தான் அல்லாஹு தாலா அந்த மாதிரியான சிரமங்களையே தர்றான். என்னுடைய அடியான் வந்து இந்த சோதனைகளை அவன் எப்படி கையாளுறான், பொறுமையாக இருக்கிறானா அல்லது புலம்பி தள்ளுறானா அப்படின்ட்டு அல்லாஹ் பார்க்கறதுக்காகத்தான் சோதனைகளை தர்றான். சோதனைகள் வரும் பொழுது பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருக்கணுங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, தனக்கு ஏற்பட்ட அந்த சோதனைகளை அல்லாஹுவை தவிர்த்து வேறு யார்கிட்டையும் முறையிடக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது, சொல்லக்கூடாது. எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஒரே நோய் நொடியாக இருக்குது, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, நெருக்கடியாக இருக்குது, வியாபாரம் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு யார்கிட்டையாவது நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மகிட்ட பொறுமை இல்லைன்னு தான் அர்த்தம். முறையிடக்கூடியவன் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே முறையிட வேண்டும். அடியார்களிடத்தில் ஒருவன் முறையிட்டால் அவன் பொறுமையாளன் என்று அவனை சொல்ல முடியாது. நபிமார்கள் தனக்கு ஏற்பட்ட சோதனைகளின் போது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே தன்னுடைய அந்த பிரச்சனைகளை முறையிட்டாங்க, சொன்னாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனை அல்லாஹ் கொடுத்தான். அவர்கள்லாம் மிகவும் நேசித்த அவருடைய மகன் வந்து அவர்கிட்ட அல்லாஹு தஆலா பிரிச்சுட்டான். மகனை இழந்த அந்த சோகத்தில் அவர்களுக்கு அழுது அழுது கண் பார்வையும் போச்சு.
மிகப்பெரிய ஒரு சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த சோதனையை அவங்க எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கஷ்டத்தை சிரமத்தை அல்லாஹ்விடத்தில் நான் முறையிடுகிறேன். துவா மட்டும்தான் செஞ்சாங்க, யார்கிட்டையும் போய் சொல்லலை எனக்கு இப்படி பெரிய சோதனையை அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு அவங்க பேசலை, அல்லாஹ்விடத்தில் மட்டுமே முறையிட்டார்கள். ஹஜ்ரத் அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை நோயின் மூலமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கிய பொழுது அவங்களும் ரப்பிடத்தில் மட்டுமே முறையிட்டார்கள். அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது, நீ வந்து கிருபையாளனாக இருக்கிறாய் அப்படின்னு தன்னை படைத்த ரப்பை பார்த்து தான் சொன்னார்கள். யார்கிட்டையும் போய் முறையிடலை, இவ்வளோ பெரிய நோயை அல்லாஹ் கொடுத்துட்டான், சோதனையை அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு யார்கிட்டையும் போய் சொல்லலை. அப்போ படைத்தவனிடத்திலே மட்டுமே முறையிட வேண்டும். எந்த ஒரு நெருக்கடியான சூழல் வருகிற பொழுதும், பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய நிர்பந்த நிலை வருகிற பொழுது கூட, அந்த நேரத்தில் கூட நம் முன்னோர்கள் அவனுடைய உதவி நமக்கு தேவையில்லை, இவனுடைய உதவி நமக்கு என்ன அது கிடைச்சி என்ன ஆக போகுது அப்படின்ட்டு அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்ட்ட மட்டும்தான் முறையிட்டான். கொடுங்கோலன் ஹஜ்ஜாஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொடுங்கோலன் ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை கொல்வதற்காக அரசபைக்கு கூப்பிட்டு வந்துட்டுருக்கான். கொல்லப்படுவதற்காக அந்த நிலையில் வர்றாங்க ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. உள்ளே வரும் பொழுது அவங்களுடைய வாய் ஏதோ ஒன்றை முணுமுணுக்குது, ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இதை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பார்த்துட்டான். உன்னை அரசபைக்கு கூட்டு வரும் பொழுது உன் வாயில் ஏதோ முணுமுணுப்பு சத்தம் கேட்டுச்ச, என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, இறைவா எனக்கு இப்போ தண்டனை கிடைக்க போகுது, அது உறுதியாயிருச்சு, அந்த தண்டனையை நீ லேசாக்கு, எனக்கு அதை வந்து லேசாக்கிரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நெருப்பு எப்படி குளிர்ந்ததாக நீ மாற்றினாயோ அந்த மாதிரி எனக்கு வழங்கப்படக்கூடிய அந்த வேதனையை நீ லேசாக்கிரு அப்படின்ட்டு அல்லாட்ட கேட்டான்னு சொன்னாங்க. பொதுவாக பெரும் பெரும் அரசர்கள், கர்வத்தில் இருக்கக்கூடியவர்கள் தன்னிடத்தில் வந்து உதவி கேட்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. தன்னிடத்தில் மக்கள் வந்து தேவையாகணும், என்கிட்ட வரணும், என்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும். கொடுங்கோலன் ஹஜ்ஜாஜ் அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? கொலை செய்யப்படக்கூடிய அந்த நேரத்தில் எங்கிட்ட வந்து உதவி தேடுவார்னு பார்த்தா அவர் அல்லாட்ட கேட்குறாரு அப்படின்னு நினச்சான். இன்னும் கோபம் கூடிச்சு அவனுக்கு. அவன் நினச்சிருந்தா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், சொல்லியிருந்தால் அவங்க அவங்க காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஆனால் எந்த நிலையிலும் அவர்கள் படைப்பினங்களிடத்தில் உதவி தேடக்கூடியவர் அந்த நிலைக்கு அவங்க போகவே இல்லை. அல்லாஹ்ட்ட மட்டும்தான் உதவி தேடினாங்க. அப்போ அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது தான் பொறுமைக்கான பொறுமையாளர்களுக்கான அடையாளம் அப்படிங்கிறத நாம் விளங்கணும்.
பிறரிடத்தில் முறையிடும் பொழுது அது பொறுமையாக இருக்க முடியாது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பிறரிடத்தில் மக்களிடத்தில் நாம் நம்முடைய குறைகளை நம்முடைய சோதனைகளை சொல்லும் பொழுது அது அல்லாஹுவை குறைபடுத்துவதாகத்தான் ஆகும். எனக்கு இந்த மாதிரி நோய் வந்துருச்சு, இந்த மாதிரி ப்ரெஷர் வந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வியாபாரத்தில் வந்து நஷ்டமாயிருச்சு அப்படின்னு நம்ம யார்கிட்டயே சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு அல்லாஹ் நோயை கொடுத்துட்டான்னு சொல்கிறோன்னு தான் அர்த்தம். நம்ம வார்த்தையில் சொல் வெளிப்படுத்தாட்டியும் அதுதான் அர்த்தம். வியாபாரம் நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் எனக்கு நஷ்டத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு அல்லாஹுவை குறைபடுத்துவதாகத்தான் ஆகும். அல்லாஹுவை குறைபடுத்துறது அல்லாஹ் எப்படி பிரியப்படுவான்? அதனால தான் வந்து அடியார்கள்ட்ட போய் உங்களுடைய குறைகளை சொல்லாதீங்க, வெளிப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கடுமையான நோய், கடுமையான வந்து உடல் வலி, உபாதைகள் அல்லது காய்ச்சல், அந்த நேரத்தில் நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு முனங்கல் சத்தம் வரும் பார்த்தீங்களா, முனங்கல் ஆ ஆ அப்படின்ட்டு. அந்த முனங்கல் சத்தத்தை கூட வெறுத்தாங்க இமாம்கள். அந்த சத்தம் வர்றது கூட அல்லாஹ்வை பற்றி குறை பேசுகிறதாகும் அப்படின்னு அந்த நேரத்தில் கூட கடுமையான வலி, நெருக்கடி, கஷ்ட நேரத்தில் கூட அந்த முனங்கல் சத்தத்தை கூட அவங்க கட்டுப்படுத்திக்குவாங்களாம். அப்படி முழங்கல் சத்தம் வருது அப்படின்னு சொன்னால் இறைவன் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டான்னு சொல்லி அல்லாஹ்வை குறைப்படுத்துறதாகும் அப்படின்னு சொல்லி இமாம்கள் அந்த நேரத்திலையும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். நம்ம இடத்துல நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி பழகணும். அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்டார், கைஃப தஜிதுக யா அபா அப்துல்லா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அவங்க சொன்னாங்க, பி ஹைரின் ஃபி ஆஃபியத்தின், அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அல்லாஹ் சிறப்பாக வச்சுருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அவர்கிட்ட கேள்வி கேட்டவர் சொன்னார், எனக்கு நேற்று நைட்டு காய்ச்சலாக இருந்துச்சு அப்படின்னாரு. அவங்க கேட்கவே இல்லை, நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கவே இல்லை. இவராக சொல்கிறார், எனக்கு வந்து நைட்டு காய்ச்சலாக இருந்துச்சு அப்படின்னு. அதான் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க, என்கிட்ட நீ கேட்கும்பொழுது நான் என்ன சொன்னேன், ஆஃபியத்தாக இருக்கேன்னு தானே சொன்னேன், அல்லாஹ் நல்லபடியாக வச்சுருக்கேன்னு தானே சொன்னேன், நீ ஏன் வந்து எனக்கு காய்ச்சலாக இருந்துச்சு அப்படின்னு சொன்ன. அப்போ அல்லாஹ் வந்து நீ குறைப்படுத்திட்டியே, அல்லாஹ் எனக்கு காய்ச்சலை கொடுத்துட்டான்னு சொல்லி அல்லாஹ் நீ திட்டுறியே அப்படின்னு சொல்லி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா அலைஹி சொன்னாங்க. அப்போ பிறரிடத்தில் நம்முடைய தேவைகளை, நெருக்கடிகளை சொல்லுகிற பொழுது அது அல்லாஹுவை குறைபடுத்துவதாக, அல்லாஹுவை திட்டுவதாக அர்த்தம். அதனால் வந்து யார்கிட்டையும் நம்ம முறையிடக்கூடாது. ரெண்டாவது, அல்லாஹ்வை விட்டுட்டு மற்றவங்கள்ட்ட போய் நாம் முறையிடுறோம் அப்படின்னு சொன்னால் அது பொருத்தமானதாகவும் இருக்காது. முறையிடுறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது? எனக்கு நோய் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு சொல்கிறதுனால அவன் மூலமாக நமக்கு எதுவும் ஆக போகிறதில்லை. குணப்படுத்துறது, நம்முடைய கஷ்டங்களை நீக்கிறது, சோதனைகளை அகற்றுவது, நெருக்கடிகளை இல்லாமல் ஆக்குறது ரப்பு மட்டும்தான். அப்போ அவன்கிட்ட சொல்கிறது தான் அது பொருத்தமானதாக இருக்கும், அது அறிவாளித்தனமாக இருக்கும். படைப்பினங்கள்கிட்ட சொல்கிறதுனால என்ன ஆக போகுது? அவன் எதையும் சொல்லி செய்ய போகிறது இல்லை. அல்லாஹு தாலா அடியார்கள் தன்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறான். நான் உனக்கு பதில் கொடுக்குறேன்னு சொல்லி அல்லாஹு தாலா முன் வந்து சொல்கிறான்.
ஹதீஸ் ஷரீஃபில் வருதா இல்லையா? ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அல்லாஹ் அடியார்களை பார்த்து சொல்லுகிறான், என்னிடத்தில் நீ கேட்குறியா நான் கொடுக்குறேன், என்னிடத்தில் துவா செய்றியா நான் உனக்கு உனக்கு பதில் தர்றேன், என்னிடத்துல வந்து பாவ மன்னிப்பு தேடுறியா உன் பாவத்தை மன்னிக்கிறேன், வா என்கிட்ட வா அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுறான். அவனே வாண்டடாக வந்து கூப்பிடுறான். ஆனால் அடியார்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தா அவன் கண்டுக்காமல் போயிடுவான். அதுவும் நம்ம உதவி கேட்க போகிறோன்னு நினச்சோன்னா வந்து காதே கேட்காது. அப்போ அடியார்கள் நம்மளை விட்டு விரண்டு ஓடுறாங்க. உதவி செய்வதற்கான எந்த தகுதியும் அவன்கிட்ட இல்லை. அவன்கிட்ட போய் கேட்குறோம், உதவி செய்வதற்கு தகுதியாளனாக அல்லாஹ் இருக்கிறான், அவனே உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறேன்னு சொல்கிறான், என்கிட்ட கேளுன்னு சொல்கிறான். அப்போ அந்த ரப்பிட்ட போய் கேட்காம அடியாளன்ட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அது எப்படி வந்து அது ஈமான் உள்ளவர்களுக்கு அழகாக இருக்க முடியும்? அல்லாஹ் வந்து நம்முடைய அழைப்பை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் சமியல்லாஹு லிமன் ஹமிதான் சொல்கிறோமா இல்லையா? லுஹரில் ருக்குலேருந்து எஞ்ச ஒன்று, அதுக்கு என்ன அர்த்தம்? சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னா தன்னை புகழக்கூடியவனை அல்லாஹ் கேட்குறான். தன்னை யாரெல்லாம் புகழ்றானோ அந்த புகழை அல்லாஹ் காது கொடுத்து கேட்குறான் தான் அதுக்கு அர்த்தம். அந்த வார்த்தைக்கே அதான் பொருள். ஒவ்வொரு தொழுகையிலையும் அதை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாம் புகழ்ந்தா, நாம் அழைச்சா, நம்ம கூப்பிட்டா அல்லாஹ் கேட்குறான். அல்லாஹ் தட்டி விடுறதில்லை. என்னுடைய அடியான் அழைக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஆனந்தத்தோடு அவன் விருப்பப்பட்டு நம்முடைய குரலை கேட்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். நம்ம குரலை கேட்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அல்லாஹ் விட்டுட்டு நம்மளை வந்து நம்மளை விட்டு விரண்டோடக்கூடிய அருகா அடியார்கள்ட்ட கேட்டு என்ன பயன் அப்படிங்கிறத நாம் இந்த நேரத்தில் யோசிச்சு பார்க்கணும். அதனால தான் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு சொன்ன பொழுது ஒரு அறிஞர் சொன்னாரா, யா ஹாதா வல்லாஹி மா ஜித்த அலா அன் அன் ஷகௌத my யர்ஹமுக இலா மல்லா யர்ஹமுக. உன் மீது இரக்கம் காட்டா இரக்கம் காட்டாதவன்கிட்ட போய் உன் மீது கிருபை இருக்கக்கூடிய ரப்பை பற்றி முறையிடுறிய. அல்லாஹ் வந்து உன் மீது இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான். நீ யார்கிட்ட போய் முறையிடுறியோ உன் மீது இரக்கம் இல்லாதவன் அவன் அடியான். இரக்கம் இல்லாதவன்கிட்ட போய் இரக்கமாக இருக்கக்கூடிய கிருபையாளனாக இருக்கக்கூடிய ரப்பை பற்றி நீ போய் சொல்றிய அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அதனால் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை சிரமங்களை நம்ம தாங்கிக்கணும். அதை பிறரிடத்தில் முறையிடாமல் கேட்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த பிணிகளை அகற்றுவதற்கு தகுதி படைத்தவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் மட்டுமே முறையிட வேண்டும். அதுதான் நம் முன்னோர்கள் கற்றுத்தந்த வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா சிரமங்களின் போதும் அல்லாஹ்வை மட்டுமே அழைக்கக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் மட்டுமே உதவி தேடக்கூடிய, முறையிடக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.